வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அரசியல் கட்சியில ஒரு சில அரசியல் கட்சியில நிறைய இப்ப தமாஷ் நடிகர்லாம் வராங்க. குறிப்பா காங்கிரஸ் கட்சியில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர் எவ்வளவு பெரிய பதவியெல்லாம் இருந்தவர், அதெல்லாம் பொருட்படுத்தாம அவர் வந்து இந்த வாய்க்கு வந்து இந்த மாதிரி வந்து சிலர் வந்து பேசுவது ஏற்புடையதா இல்லை. இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய சர்வதிகார செயல் அதை பிடிக்காம கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு என்ஆர் காங்கிரஸ் என்கின்ற ஒரு கட்சியை நிறுவனாரு இப்போதைய முதலமைச்சர் ரங்கசாமி. அவர் வந்து 2 முறை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து ஒரு அரசு அமைத்தார். தற்போது கூட பிஜேபி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து அவர் தலைமையில ஒரு ஆட்சி நடந்தது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியை முற்றிலுமா இந்த மாநிலத்திலிருந்து துடைத்தெறிந்ததற்கு அவர் ஒரு காரணமா இருந்தார். இப்ப காங்கிரஸ் கட்சியில 2 சட்டமன்ற உறுப்பினர் தான் வராங்க. இந்த காங்கிரஸ் கட்சி இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கிளை கழகமாக தான் இங்க புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கு. இந்த காங்கிரஸ் கட்சியில நாராயணசாமி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு எங்க இடம்னே தெரியாம இருக்குது. இந்த நிலையில வந்து அவர் வந்து இப்போது முதலமைச்சர் ரங்கசாமி காங்கிரஸ் கட்சிக்கு வந்தா நாங்க சேர்க்க மாட்டோம், துரோகிகளை என்னைக்கு நாங்க வந்து மன்னிக்க மாட்டோம், இருந்தாலும் தலைமை வந்து ஏதாவது சொன்னா நாங்க சேர்த்துக்குவோம், இது இந்த மாதிரி பேசுறது வந்து ஒரு கேவலமான பேச்சு. இதெல்லாம் உங்ககிட்ட வந்து ரங்கசாமி வந்து எப்பயாவது வந்து காங்கிரஸ் கட்சி இல்ல இல்ல இது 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 நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப தேர்தல் நெருங்கி வரும் வேலை இது. அந்தந்த கட்சியோட தலைவரை பத்தி எல்லாம் இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இப்ப இவர் எப்பயாவது வந்து ரங்கசாமி நாங்க காங்கிரஸ் கட்சி வரோம்னு சொன்னாரா? இல்ல அப்படி அவர் சொல்றாருன்னா அப்படி அவர் சொல்லி இவர்கிட்ட வந்து நான் சேர்க்க மாட்டேன்னு சொன்னா பரவாயில்ல. இல்ல அதை அவரால் நிரூபிக்க முடியுமா? அப்ப நிரூபிக்க முடியலன்னா நாராயணசாமி அதிமுக வந்து சேர்ந்துடணும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அதிமுக வந்தா நாங்க உண்மையில வரவேற்போம்.
சென்னை ஏர்போர்ட்டில் மத்திய இணையமைச்சர் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். மதுரையில் நடக்கும் முருகன் மாநாடு குறித்த செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்தார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரையில் வர 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த முருக பக்த மாநாடு எதற்காகன்னா, பக்தர்கள், இது ஏதோ பிஜேபி நடத்துகிற நிகழ்ச்சி கிடையாது, இது ஏதோ எங்களுடைய சங் பரிவார்கள் நடத்துகிற நிகழ்ச்சி கிடையாது. இது அனைத்து தரப்பட்ட மக்களும் இணைந்து செய்கின்ற ஒரு முருக பக்தர்கள் மாநாடு. எப்படி கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினார்களோ அப்போ வெற்றிவேல் யாத்திரை அது தானாக மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவு, அது கொரோனா நேரத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருந்தார்கள்.
அதை இப்பொழுது பார்க்குறீங்க, திருப்பரங்குன்றத்தில் அங்கே இருந்த விஷயங்கள் தொடர்ந்து இங்கே இந்து கோயில்கள், இந்து மக்களுக்கு எதிரான விஷயங்கள் பரப்பப்பட்டு வருகிறது. அதையெல்லாம் மக்கள் பார்த்து அவங்க வந்து ஒரு வேதனையுற்று நமக்கான ஒரு ஒற்றுமையான தளம் இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்று மக்கள் நினைத்து இன்றைய ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு மிக முக்கியமான மாநாடாக இந்த மாநாடு இருக்குது. தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறோம். ஏற்கனவே சௌராஷ்டிரா குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் நடத்தினோம். வாரணாசியில் காசி தமிழ் சங்கம் நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நடத்துகிறோம். ஏதோ ஒரு வருஷம் நடத்திட்டு ஒரு வருஷம் விடலை. ஒவ்வொரு வருஷமும் கூட காசி தமிழ் சங்கம், இதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா தெரியும். காசி தமிழ் சங்கத்துக்கு நான் இவங்களுக்கெல்லாம் அழைப்பு விட இருக்கிறேன். இவங்க எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற காசி தமிழ் சங்கத்துக்கு வந்து பாருங்கள். அங்கே தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய ஒற்றுமை, தமிழர்களுடைய வீர விளையாட்டு, தமிழர்களுடைய இலக்கியங்களை எந்த அளவுக்கு காட்சிப்படுத்தப்படும், உத்தரப்பிரதேச மக்கள் அதை எப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இவர்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு பகுதியில் நடத்திட்டு தான் இருக்கிறோம். இந்த மாநாட்டுக்கு உகந்த இது தமிழ் மண், முருக கடவுள், தமிழ் கடவுள். அதனால் நாம் தமிழ்நாட்டில் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி.
கொடைக்கானலில் வடமாநில இளைஞர்கள் கம்பளி வியாபாரம் செய்கின்றனர். லேக் ஏரியா பகுதியில் ஊபியைச் சேர்ந்த இம்ரான் வயது 35 மற்றும் சிமிபின் வயது 35 ஆகியோர் கம்பளி மற்றும் கார்பெட் விற்பனையில் ஈடுபட்டனர். அங்கு பைக்கில் வந்த 3 நபர்கள் இம்ரான் மற்றும் சிபிமின் ஆகியோரிடம் கம்பளி வாங்குவது போல் பேச்சு கொடுத்து இருவரையும் கடுமையாக தாக்கினர். அவர்கள் வைத்திருந்த 4000 ரூபாய் மற்றும் விலை உயர்ந்த 3 கம்பளி போர்வைகளை பறித்து தப்பினர். பாதிக்கப்பட்ட இருவரும் போலீசில் புகார் கூறினர். இவ்வழக்கில் தெரசா நகர் பென்னி மற்றும் குறிஞ்சி நகர் ஜோஷ்வா ஆகியோரை SI Karthik தலைமையிலான தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மற்றொருவரை தேடுகின்றனர். சிபில் ஸ்கோர் என்பது கடன் வரலாறு மற்றும் கடனை திருப்பிச் செலுத்தும் திறனை பொறுத்து கணக்கிடப்படும் ஒரு எண் மதிப்பீடு. இதன் அடிப்படையில் மட்டுமே இனி பயிர்க்கடன் வழங்கப்படும் என கூட்டுறவுத்துறை அறிவித்தது. இதற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்தது. இதுகுறித்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறை கடந்த 26/5/2025 அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களிலே விவசாயிகள் பயிர்க்கடன் பெறும்போது, கால்நடை கடன் பெறும்போது, மீன் வளர்ப்புக்காக கடன் பெறும்போது, பண்ணை கடன்கள் பெறும்போதெல்லாம் இனி விவசாயிகளுக்கு சிபில் ரிப்போர்ட்டை பார்த்துத்தான் அனைத்து கடன்களும் வழங்கப்படும் சொல்லி ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்தியா முழுவதும் அனைத்து வங்கிகளும் விவசாய கடன்களுக்கு சிபில் ரிப்போர்ட் பொருந்தாது, பார்க்கக்கூடாதுன்னு சொல்ற ஒரு கோரிக்கையை வைத்து அனைவரும் போராடி கொண்டிருக்கிறோம். ஏனென்று கேட்டால், இந்தியாவிலே விவசாயம் என்பது ஒரு நஷ்டம் தரக்கூடிய தொழில் என்பதை மத்திய மாநில அரசுகளை ஒத்துக்கொண்டிருக்கிறது.
அதனால தான் அப்போதைக்கு கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடியும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடுத்து விவசாயிகளுக்கு கட்டுப்படியாக முடியாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படி இருக்கும்போது இதையெல்லாம் விட இன்னும் பார்த்தீங்கன்னா 2001லிருந்து இன்னும் 25 வரைக்கும் இந்த 15 ஆண்டுகளில் 3 ஆண்டுகள் மட்டும்தான் விவசாயிகள் லாபம் பெற்றிருக்கிறார்கள் என மத்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரமே சொல்லுது. அப்ப மத்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரத்தின்படி, தரவுகளின்படி 3 ஆண்டுகள் மட்டும்தான் விவசாய லாபம் பெற்றிருக்கும் போது மற்ற ஆண்டுகளை எப்படி அவர்கள் பெற்ற பயிர்க்கடனை, நகைக்கடனை திருப்பி செலுத்தியிருக்க முடியும்? எனவேதான் கடன் தள்ளுபடி என்பது விவசாயிகளுடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல விவசாயிகள் பயிர்க்கடன் பெற்று செலுத்த முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா ஒன்று வறட்சி, இல்லாட்டி அதிக மழை, இல்லாட்டி அதிக வெள்ளம், பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சரியான பருவத்தில் மழை பெய்யாததாலே மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதிக வெப்பத்தின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உற்பத்தி குறைஞ்சிருக்குது. அப்ப விவசாயிகளுக்கு விவசாயம் லாபகரமாக இல்லாத போது கடனை திருப்ப செலுத்த முடியாத சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடனை திருப்ப செலுத்த முடியாத போது ஏற்கனவே விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடனை செலுத்தியிருந்தா தான் நாங்கள் கூட்டுறவு சங்கத்தில் பயிர்க்கடன் கொடுப்போங்கிற நிபந்தனை விதிப்பது என்பது சரியானது அல்ல, தவறானது. விவசாயிகளையும் விவசாயத்தையும் கடுமையாக பாதிக்கக்கூடியது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசத்துக்குள்ள மத்திய அரசாங்கம் தங்க நகை கடன் பெறுவதன் மீதான நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. அந்த கட்டுப்பாடுகளை திரும்ப பெற கோரி நாங்கள்லாம் போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள், அறிக்கை எல்லாமே செஞ்சோம். தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் அறிக்கை செஞ்சாங்க. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, விவசாயிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்பதால் மத்திய அரசு உணர்ந்து அதை நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் இதே தமிழ்நாடு முதல்வர் அதுக்கு அறிக்கை கொடுத்தார். இன்னைக்கு இதே தமிழ்நாடு முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை அதுக்கு இணையான இந்த செயலை இன்னைக்கு செய்திருக்கிறது. இதே போல பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா பெரிய கருப்பன் அவர்கள் இந்த மாதிரி ரிசர்வ் வங்கி விவசாயிகளுக்கு நகைக்கடன் பெறுவதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி பத்திரிகையாளர்கள் எழுப்பும்போது ஐயா சொல்றாரு, ரிசர்வ் வங்கியினுடைய சட்டமும் விதிகளும் அரசாணைகளும் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தாது, கூட்டுறவு சங்கங்களை வழக்கம் போல நாங்கள் எல்லா வசதிகளும் விவசாயிகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு என்ன இருக்குதுன்னா, மத்திய அரசு விதித்ததற்கு இணையான கட்டுப்பாடான இந்த சிபில் ஸ்கோர் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் ஏற்கனவே கடன் பெற்றிருந்தா இன்னைக்கு கூட்டுறவு சங்கத்தில் கடன் பெற முடியாதுங்கிற ஒரு நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. அப்படி பார்க்கும்போது விவசாயிகள் இனி விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது.
எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மத்திய அரசை நோக்கி என்ன கோரிக்கை வைத்தாரோ அதே போன்ற ஒரு தவறை தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவுத்துறை செய்திருக்கிறது. அந்த தவறை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இல்லைன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் விரைந்து அருகில நெருங்கி இருக்குது. நீங்க விவசாயிகளுக்கு போகணும், கிராமங்களை சந்திக்கணும். எந்த கிராமத்திலும் போய் திமுக வாக்கு சேகரிக்க முடியாத நிலைமை ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. இதை நாங்கள் எச்சரிக்கையாக சொல்கிறோம், கோரிக்கையாக சொல்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் மத்திய அரசே விதிக்காத அந்த நிபந்தனையை தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவுத்துறை விவசாயிகளுக்கு விதித்திருப்பது என்பது விவசாயிகளை கடுமையாக பாதிக்கக்கூடியது என்பதை உணர்ந்து உடனடியாக அந்த சுற்றறிக்கையை திரும்ப பெற்று கூட்டுறவு சங்கங்களுடைய கடன்களுக்கு, விவசாயிகளுடைய கடன்களுக்கு சிபில் ரிப்போர்ட் என்னைக்குமே பார்க்கக்கூடாது, அதை பொருத்தமாகவே செய்யக்கூடாது என்பதை ஒரு அறிக்கையாக வெளியிட்டு உதவி செய்ய வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தர்மபுரி மாவட்டத்திலிருந்து சேலம் மாவட்டத்திற்கு பாலினம் கண்டறிவதற்காக ஸ்கேன் செய்ய கர்ப்பிணிகள் செல்வதாக புகார் எழுந்தது. அதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே மணிவிழுந்தான் புதூரில் வீட்டில் வைத்து கர்ப்பிணிகளுக்கு கருவில் இருக்கும் பாலினம் குறித்து ஸ்கேன் மூலம் கண்டறிவது உறுதியானது. இதற்காக தருமபுரி மாவட்டத்திலிருந்து பெண் ஒருவரை காரில் அழைத்து செல்வது தெரியவந்தது. அவர்களை தருமபுரி மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரக பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் சாந்தி தலைமையிலான குழு பின்தொடர்ந்து வந்து ஸ்கேன் செய்யும் வீட்டை கண்டுபிடித்தனர். வீட்டின் மொட்டை மாடியில் உள்ள அறையில் ஸ்கேன் செய்ய முயன்றபோது கையும் களவுமாக இருவர் சிக்கினர். அவர்களிடம் விசாரிக்கையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரசகளத்தூர் பகுதியைச் சேர்ந்த மணிவண்ணன் மற்றும் சேலம் பனமரத்துப்பட்டியைச் சேர்ந்த பிரசாத் என தெரியவந்தது. இருவரையும் சுகாதாரத்துறையினர் போலீசில் ஒப்படைத்தனர். அவர்களிடமிருந்து 20,000 ரூபாய் பணம் மற்றும் ஸ்கேன் செய்ய பயன்படுத்திய இயந்திரம் பறிமுதல் செய்யப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே சீனிவாசபுரத்தைச் சேர்ந்தவர் டாக்டர் ரத்தினம் பிள்ளை, வயது 96. 1959ஆம் ஆண்டு மருத்துவ பணியை துவக்கிய இவர் 2 ரூபாய்க்கு மக்களுக்கு மருத்துவம் பார்த்தார். பின்னர் இறுதி காலம் வரை 10 ரூபாய்க்கு மருத்துவம் பார்த்து மக்களுக்கு தொண்டாற்றினார். வயது மூப்பின் காரணமாக டாக்டர் ரத்தினம் பிள்ளை இன்று காலமானார். இந்தியா சீனா போரின் போது தன் மகளின் திருமணத்திற்காக சேமித்து வைத்திருந்த 83 பவுன் நகையை மத்திய அரசிடம் கொடுத்தார். 5 ஆண்டுகள் கழித்து மத்திய அரசு நகையை திருப்பிக் கொடுத்தது. கோவிட் காலங்களில் சிறந்த சேவையாற்றியவர். தன் கட்டிடத்தில் வாடகைக்கு இருந்த கடைக்காரரிடம் கோவிட் பாதிப்பு இருந்த 3 மாதங்கள் வாடகை வாங்கவில்லை. வாழ்நாளில் பல சேவைகளை செய்த டாக்டர் ரத்தினம் பிள்ளை இன்று தனது சேவையை நிறுத்திக் கொண்டார். அவரின் உடலுக்கு பட்டுக்கோட்டை மக்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைத்து தரப்பினரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவரின் உடல் நாளை நல்லடக்கம் செய்யப்படுகிறது.